ஹாய் கைஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் போட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பக்கம் போயிட்டுருக்கு. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். இது software நம்மகிட்டே கிடைக்கும், யாருக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது லைஃப் டைம் தான், வித் கீயோடு வந்துடும். உங்கள் கடை பேர் போட்டே நம்ம கீ போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது எப்படி யூஸ் பண்ண நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த சின்ன வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் ஜாதகம்னு கொடுத்தீங்கன்னா போதுமானது, இப்படி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேர் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு சாம்பிள் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அது பிறப்பிடம் வந்து தேர்வு பண்ணுறது இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே டிஃபால்ட்டாக இந்தியா தமிழ்நாடு இருக்கும். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணி டிஐஆர் ஏதோ ஒரு ஊர் நீங்கள் சர்ச் பண்ணி இங்கே சர்ச் டேட்டா பேஸ் கொடுத்தீங்கன்னா வரும். கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு செலக்ட் டேட்டா பேஸ் கொடுத்துக்கலாம். கொடுத்து நீங்கள் ஒன்றும் பண்ணல, ஒரு பக்கம் வேணால் ஒரு பக்கம், நூற்றி பதினஞ்சு பக்கம் வேணும், அதாவது புக்கு மாதிரி வேணாலும் புக்கு மாதிரி அடிச்சுக்கலாம். ஒரு பக்கம் வேணால் ஒரு பக்கம் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியூ ஆகிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து இது எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது அதோட டீடைல்ஸ் இப்படி வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். இதை நம்ம என்ன பண்ணோம், பிரிண்ட் சைன் கொடுத்தோம்னா போதும், உங்களுக்கு சேவ் ஆஸ் வந்துடும். சேவ் ஆஸ் பண்ணி நம்ம பிரிண்ட் எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்படி தான் சிம்பிளாக தான் இருக்கும். யாருக்குன்னா தெரியாலும் எடிட்டர்ஸ்க்குலாம் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், அதனால் பார்த்துக்கோங்க. கரெக்டான நிலை எல்லாமே வந்துடும். உங்களுக்கு இன்னொரு தடவை கூட வியூ பண்ணி காட்டுறோம் பாருங்க. ஜாதகம்னு போகிறோம். இதில் போயிட்டு நீங்கள் ஆனா இப்போ என்னங்கிற மாதிரி கரெக்டாக கொடுத்துட்டு அவங்க பேர் தமிழில் கொடுத்தாலும் கொடுத்துக்கோங்க. இதுக்கு தங்கிலீஷ் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இங்கிலீஷ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பா பேர், அம்மா பேர், அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டைம், அப்புறம் பிறந்த ஊர், இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் பக்கம்னு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அந்த பிடிஎஃப். இங்கே பாருங்கள், ராசி நவாம்சம் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் ஒரு ஐம்பது ரூபாங்கிற மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். யாருக்கா வந்தாலும் இந்த மாதிரி பிஸ்னஸ் வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. அதே மாதிரி பேர் வந்து குழந்தை பிறந்திருக்கு, இந்த தேதியில் இந்த பேர் வைக்கணும், அதெல்லாம் வந்து எப்படிங்கன்னு தெரியல, நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது பாருங்கள், பெயர் பட்டியல்னு. இந்த மாதிரி நீங்கள் பெயர் பட்டியலில் போய் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பெயர் எந்த மாதிரி பெயர் வேணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், பெயர் பட்டியல் வந்துடும். அது நீங்கள் இதே மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும், எல்லாம் தமிழ்லேயே இருக்கும். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாத்துக்கும் பேர் இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் நிறைய பேர் வந்து பார்க்க சொல்லுவாங்க. அதுவும் நீங்கள் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஆன் பண்ணி டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் கால்குலேட் கொடுத்தீங்கன்னா போதுமானது வந்துடும். இந்த software நல்லாவே ஈஸியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் தான். யாருக்கெல்லாம் வேணாலும் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் டிரைவில் கொடுத்துருவோம். அந்த லிங்க் வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இது ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும். ஜஸ்ட் உங்களுக்கு மேலே வந்து ஒரு கீ, ஹார்ட்வேர் கீ கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் கடைப்பேர் கேட்கும். கடைப்பேரும் அதுவும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு லைசன்ஸ் கீ நாங்கள் கொடுத்துருவோம். லைசன்ஸ் கீ நீங்கள் போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எப்பயுமே ஒரு பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம் பென்ட்ரைவில், எப்போனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதாவது ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.